World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
எங்களுடைய அமைப்புக்கு நல்ல ஒரு உறுதுணையாக, எனக்கு முக்கியமாக நல்ல ஒரு சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய என்னோட அன்பு சகோதரர் விருதுநகர் மாவட்டம் சிவகாசியில் இருக்கக்கூடிய குரு நாகராஜ் அவர்களை பற்றி சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஜோதிடத்துறை மற்றும் அவர்களுடைய பிஸ்னஸ் எதுவாக இருந்தாலும் சரி, ரொம்ப நேர்த்தியான முறையில் எல்லாத்தையும் சிறப்பாக செய்யக்கூடியவராக இருக்கிறாரு. அனைவரையுமே அன்பாகவும் அதே சமயத்தில் சரியான ஒரு வழிகாட்டியாகவும் இருக்கிறாரு. அவருடைய புகழ் அப்படின்னா பார்த்தோம் அப்படின்னா சின்ன வட்டத்துக்கு கிடையாது இல்லை, பரந்த தேசம் முழுக்கவுமே அவருடைய புகழ் பறந்திருக்கு. அதனால் அதிகமாக இந்தியாவை மட்டும் கிடையாது, வெளி தேசங்களுக்கு மலேசியா, சிங்கப்பூர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா தேசங்களுக்கும் போயிட்டு தன்னுடைய சேவையை அங்கே மக்கள் இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து விரிவுபடுத்திக்கிட்டு இருக்கிறாரு. இது ஒரு சேவையாகவும் அவர் செய்கிறாரு. ஜோதிடம் மற்றும் ஆன்மீகத்தை வந்து ஒரு தன்னுடைய உயிர் மூச்சாக எடுத்துக்கிட்டு அதில் வந்து பார்த்தோன்னா மந்திரம், மாந்திரீகம், தாந்திரீகம் மற்றும் பாரம்பரிய அடிப்படை வாஸ்து, கைரேகை, இது மாதிரி எல்லா இதுலேயுமே தனித்துவம் பெற்றவராக இருக்கிறாரு. அப்படிப்பட்ட என் அன்பு சகோதரர் உங்களுக்கு வந்து அறிமுகப்படுத்துறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சவர் தான். உங்களுக்காக ஒரு சில வார்த்தைகள் வந்து ஒரு சில கருத்துக்களை வந்து உங்களுக்கு சொல்லுவார்.
வணக்கம். வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவை துணை. ஐயா பொன்னையா ஐயா வணக்கம் ஐயா. பொன்னையா ஐயா வணக்கம். குருஜி ஐயா வணக்கங்க. பிளட் சோக்குமார் அண்ணே வாழ்க வளமுடன். மைதிலி அம்மா வணக்கம். மற்ற எல்லாத்துலையும் பேசிட்டே சரி. அதாவது ஒரு இன்னொரு 10 நிமிஷம் அடுத்து மெயின் இது ஆரம்பிச்சிடும். அந்த 10 நிமிஷத்துக்கு ஒரு சின்ன சின்ன கருத்து. அதோட வேற இல்லை, நேற்று நைட்டு கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணேன் ஒரு அம்மாட்ட. அவங்க சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, சார் ஜோதிடம் பார்த்தா கர்மா வந்துருங்கிறாங்க, மற்றவங்களுக்கு ஜோதிடம் சொன்னால் கர்மா வந்துருன்னு சொல்கிறாங்க, நம்ம குடும்பம் நல்லா இருக்கான்னு சொல்கிறாங்க, ரொம்ப பேர் இதையே சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிலாம் இல்லவே இல்லை. பரிகாரம் பண்ணாலும் அப்படித்தான். இங்கே அந்த வேதம் ரிக்கியசுர் சாம அதர்வன வேதத்தில் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, முதல் விஷயமே முகூர்த்தம் தான். இன்னைக்கு விளக்கு ஏற்றணும், நல்ல நேரம் நல்ல நேரம் முடியறதுக்கு முன்னாடி விளக்கு ஏற்றணும், அப்படித்தானே? கல்யாணம் பண்ணும்போது நல்ல நேரம் முடிய போது தாலி கட்டு, அப்படித்தானே சொல்றாங்க. மீன்ஸ் என்ன, அங்கேயே பரிகாரம் தான் நம்ம செய்யறோம். அதாவது ஒரு முகூர்த்தத்தை தேர்ந்தெடுக்கிறதே ஒரு சிறந்த பரிகாரம் தான். அதில் முகூர்த்தம் தேர்ந்தெடுக்கணும் ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதெல்லாம் அந்த நம்ம நினைக்கிறோம் திருமண பொருத்தமும் முகூர்த்தம் வைக்கிறதும் ஈஸின்னு நினைக்கிறோம். அதுதான் இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப கடினமான ஒரு விஷயம். ஜாதகத்தை பார்த்தா ஈஸியாக சொல்லிடலாம். எங்கள் முகூர்த்தம் எடுக்க சொல்லுங்க தெரியும், அது எவ்வளோ பெரிய பிரச்சனைன்னு தெரியும். அந்த நல்ல முகூர்த்தமே இருக்காதுன்னு தான் சொல்கிறாங்க. எப்படி இருந்தாலும் ஒரு சின்ன புள்ளி இருக்கும்.
அதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா பரிகாரம் செஞ்சுக்க சொல்கிறாங்க. இந்த முகூர்த்தம் நல்ல முகூர்த்தம் எடுக்க முடியாது, ஒரு சின்ன இது இருந்துச்சுன்னா பிள்ளை இருந்துச்சுன்னா அந்த பிள்ளைக்கு பரிகாரம் செய்ய சொல்கிறாங்க. அது அந்த கசரம், கசர யோகம்னு சொல்லுவாங்க. கசரம்லாம் பார்க்குறதுலாம் இருக்குது. அப்படி ஒருவேளை உன்னால் பரிகாரம் பண்ணுறதுக்கு you are not willing அப்படின்னா அந்த முகூர்த்தத்தை தேர்ந்தெடுக்காத அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக பரிகாரம் பண்ணணுங்கிறோம். ஏன்னா நாள் கணக்கு போல பார்க்குறோம், அப்புறம் திதி பார்க்குறோம், நட்சத்திரம் பார்க்குறோம், அப்புறம் என்ன பண்ணுறோம், சந்திராஷ்டமம் பார்க்குறோம், ஜென்மம் பார்க்குறோம். அதாவதுங்க சந்திராஷ்டமம் ஒருத்தர் பாடாக படுத்திடும், அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அதை விட பாடாப்படுத்துறது ஒரு விஷயம் இருக்குது, அது ஜென்ம நட்சத்திரம். அதுதான் ரொம்ப பேருக்கு புரியலை. பரிகாரம் அதாவது இன்னைக்கு சந்திராஷ்டமம் ஜாக்கிரதையாரு ஜாக்கிரதையாருன்னு சொல்கிறாங்களே தவிர ஜென்மத்தில் எவ்வளோ ஜாக்கிரதையாக இருக்கணுங்கிற விஷயத்தை தான் அதிகமாக சொல்லணும். ஏன்னா ஜென்மம் வந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணிடுறோம், நம்மளுக்கு கிரீடம் வச்ச மாதிரி கொஞ்சம் கெத்தாயிடுவோம், வார்த்தையை விட்டுருவோம், மற்றவங்களை மதிக்க மாட்டோம். அதனால் ஜென்ம நட்சத்திரம் ஓடும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும், அது ரொம்ப முக்கியம். சரியா? சரி, இந்த பரிகாரம் பண்ணுறது ஜோதிடம் சொல்கிறதுலாம் கர்மா வருமா, அதுதானே முக்கியம். எனக்கு சொல்லுவேன், மருத்துவமும் ஜோதிடமும் ரெண்டு கண்ணு. அந்த காலத்தில் ஜோதிடம் பார்த்தவங்க தான் மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, மருத்துவம் பார்த்தவங்க ஜோதிடம் தெரியும், உண்மைதானே? அது போக தனியாக ஆச்சாரியார் இருக்காங்க, அவங்க வேறு விஷயம் பண்ணுவாங்க. அதில் அந்த கோவில் விஷயம், ஹோமம் வளர்க்குறது, அவங்க மருத்துவத்துக்கு வரமாட்டாங்க. நல்லா பார்த்துக்கோங்க. சாதாரண நம்மளை மாதிரி உள்ள மக்கள் வந்து ரெண்டுமே செய்வாங்க. நான் கேட்குறேன், உங்களுக்கு ஒரு தலைவலி வந்துருச்சு, ஒரு வயிற்று வலி வந்துருச்சு, காய்ச்சல் வந்துருச்சு, இல்லை ஒரு பெரிய வியாதி வந்துருச்சு, இது என்னோட கர்மா அப்படின்னு சொல்லி விட்டுருவீங்களா? எல்லாரும் போய் மருத்துவம் பார்க்கத்தானே செய்வோம். அப்போ இந்த மருத்துவம் பார்க்குறேன்னா உங்கள் கர்மாவை நீங்கள் நீக்கிறதுக்கு வழி தேடுறீங்க. சரி, அப்போ உங்களை இந்த ஜோதிடம் பார்க்கறது, பரிகாரம் செய்கிறது, இதெல்லாம் கர்மாவை கொடுக்குமா? பயப்படுறாங்க, ரொம்ப பேர் பயமுறுத்தி வச்சுருக்காங்க. அதுதான் கதை. ஸோ இங்கே என்னன்னா ஒரே விஷயந்தான், உலகத்தில் அதாவது இங்கே பிரச்சனையை கொடுத்து பிரச்சனைக்கு தீர்வும் இங்கேயே கொடுத்துருக்காங்க. அதான் பூட்டு தயாரித்தா அதோட சேர்த்து சாவியை சேர்த்தா தயாரிச்சிருக்காங்க. அதுதான் கதை. அப்படிங்கும்போது இந்த ரிக்கியசுர் சாம அதர்வண வேதத்தில் நான் சொன்ன மாதிரி முகூர்த்தம் இது வந்து எதுக்குன்னா ஒரு விஷயத்தை வெற்றிகரமாக முடிக்கிறதுக்கு தேவையான நேரம், அதை தேர்ந்தெடுக்கிறது. நீங்கள் நட்சத்திர ரீதியாக சொன்னால் தாராபலன்னு சொல்லுவீங்க, அப்படிதானே? தாராபலன் பார்த்து ஒரு காரியத்தை செய்கிறது. அப்போ அங்கே சொல்லிட்டாங்க, இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இந்த நட்சத்திரத்தில் உள்ளவங்களுக்கு தாராபலன் இருந்துச்சுன்னா அதை செய்யலாம் அப்படிங்கிற விஷயத்தான். ஸோ அந்த தாராபலன் பார்த்து செய்கிறதே ஒரு பரிகாரம் தான், ஒரு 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 காரியத்தை செய்கிறது. அப்புறம் ஹோரை பார்த்து செய்கிறோமா?
ஹோரை பார்த்து ஒவ்வொரு காரியம் செய்கிறோமா? இப்போ சூரிய ஓரையா ஒரு வேலையை செய்யலாம், சுக்கிர ஓரையா ஒரு வேலையை செய்யலாம், குரு ஓரை செய்யலாம் அப்படின்னு இருக்கா? நம்ம இங்கே பேசும்போது கூட குரு ஓரையில் ஆரம்பிப்போம்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆமாம், அம்மா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இப்படிலாம் பரிகாரங்கள் பற்றி சொல்லியிருக்காங்க. ஜாதகம் பார்த்தாலே பாவம்னு சொல்லி பயமுறுத்தி வைக்கிறாங்க ஜோசியர்கள். தயவுசெய்து அந்த வேலையை செய்யாதீங்க. அப்படி ஒரு பரிகாரம் செய்த தப்பு இல்லை, ஜோதிடம் சொல்றது தப்பு அப்படின்னா மருத்துவ தொழிலே தப்பாயிடும். நமக்கு கர்மா இருக்கு அப்படின்னா நமக்கு ஒரு நோய் வந்துச்சு, தீராத நோய் வந்துருச்சுன்னா அப்போ மருந்து அங்கே எப்படி வேலை செய்யும்? இல்லை நீங்கள் மருந்து எடுக்கக்கூடாதுல்ல. நான் அதைத்தான் சொல்றேன். ஏன்னா அம்மாக்கு நான் காலைல பேசிக்கிட்டு இருந்தேன், அதைத்தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். பயப்படாதீங்க அம்மா, அதெல்லாம் தப்பு இல்லை, ஜாதகம் பார்க்கலாம் அப்படின்னு. அப்போ அவங்க சொன்னாங்க, இல்லை எங்கள் தாத்தா இப்படி பார்த்தாரு, எங்கள் குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனையெல்லாம் வந்துச்சு அப்படின்னாங்க. நான் ஒரே வார்த்தை தான் சொன்னேன், நீங்கள் ஜோசியர் குடும்பம் விட்டுருங்க, உங்கள் வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்காரர் ஜோசியர் இல்லை இல்லை, அவங்க வீட்டில் பிரச்சனையே வரலையான்னு கேட்டேன். ஏகப்பட்ட பிரச்சனை. அவன் யாருக்கு போய் ஜோசியம் பார்த்தான்? விளங்குதுங்களாம்மா? நம்மளை மட்டும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படிலாம் இல்லை. நீங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்களை பாருங்க, ஏற்ற வீட்டுக்காரங்களை பாருங்க, அவங்களுக்கும் பிரச்சனை இருக்குது. அப்போ அவங்க யாராவது கர்மாவை தீர்த்தாங்களா? அவங்க கர்மாவை வாங்கினாங்களா? No, never. ஐயா, ராமகிருஷ்ண பரமஹம்சர் எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, ரமணரை எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப பேரோட இதை தீர்த்து வச்சுருக்காங்க, அவங்கள கரையேற்றி விட்டுருக்காங்க. ரைட்டுங்களா? அவங்களுக்கு அவங்கெல்லாம் ஞானிகள், அவங்களுக்கெல்லாம் பிடிக்காத கர்மாவை நம்மளுக்கு வந்துட போகுது, அதெல்லாம் கிடையாது அவங்களுக்கு. ஆனால் அவங்களுக்கும் சில சில நோய் இருந்துச்சு. ரமணர்லாம் ஆப்ரேஷன் பண்ணும்போது எனக்கு அனஸ்தீசியாலாம் கொடுக்க வேணாம்னு சொல்லிவிட்டு அவர் பாட்டுக்கு உட்காந்துருந்தார். நம்மளால அது முடியாது. நல்லா புரிஞ்சுக்க, அவங்க ஞானிகள். ரைட்டுங்களா? ராமகிருஷ்ண பரமஹம்சர்லாம் அவ்வளோ விஷயத்தை அவ்வளோ நம்மளுக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதெல்லாம் அதனால் இந்த பரிகார விஷயம், ஜோதிடம் பார்க்குறத பற்றி பயப்படாதீங்க. உங்களுக்கு நீங்கள் சொல்லுவோம், நீங்கள் கர்மா இருக்க போய் தான் நீங்களே ஜாதக நோட்டை தூக்கியிருக்கீங்க, மற்றவங்களுக்கு சொல்லணுங்கிறதுக்காக தான். அதை முதல்ல வச்சுக்கோங்க. ரைட்டுங்களா? ரொம்ப பேர் படிப்பாங்க, ஆனால் பலன் சொல்ல வராது. நல்ல ஜாதகம் எழுதுவாங்க, கணக்கு தெரியும், பலன் சொல்ல வராது. ரைட்டு, நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதே சமயம் நல்ல பலன் சொல்கிறவங்களுக்கு ஜாதகம் எழுத வராது. நம்ம ஆளுகள் ரொம்ப பேர் அப்படி இருக்காங்க. அவங்க வந்து பலன் சொல்லுவாங்க, வேற ஜோசியத்தை ஜாதக நோட்டை கொடுத்து எழுதி வாங்கிக்குவாங்க, அவங்க அதை எழுத மாட்டாங்க. அதெல்லாம் பார்த்துருக்கீங்களா? அதனால இந்த ஒரு சிலருக்கு மட்டும்தான் இந்த கணிதமும், அதாவது எழுதுறதுக்கும் வரும், பலன் சொல்றதுக்கும் வரும். அவங்க தான் ஸ்பெஷல். அவங்களுக்கு சில கிரகங்கள் அதுக்கு அதுக்கு வேலை செய்யும். சில அதாவது புதன்லாம் நல்லா வேலை பார்த்தீங்கன்னா கணிதம் நல்லா வரும். அவர் கொஞ்சம் புதன் நல்லா வேலை பார்க்கலன்னு வச்சுக்கோங்களேன், உடனே சொல்லுவாங்க ஜோதிடத்துக்கு புதன் தானே முக்கியம், கணிதத்துக்கும் முக்கியம்தான், ஜோதிடத்துக்கு நவகோள்களும் முக்கியம். நாங்கள் சொல்லுவோம் எல்லா துறைக்கும் எல்லா கோள்களும் முக்கியம். அது எப்படிங்க மருத்துவத்துக்கு சூரியன் தானே, அப்போலோ அவர் தானே மருத்துவத்துக்கு சூரியன் தானே அப்படிம்பாங்க. ஐயா வணக்கம், வாழ்க வளமுடன். விஜயகுமார் ஐயா வாழ்க வளமுடன்.
அவர் எஃப்என்ஐ தலைவர். ஸோ ஒவ்வொரு துறையில் உள்ள ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு கோள் வேலை செய்யும். இப்போ மருத்துவத்துறையில் சூரியன் மருத்துவத்துறைன்னு நீங்கள் எடுத்து சொல்லிக்கிட்டீங்க அப்படின்னா கைனகாலஜிஸ்ட்னா குரு வரணும். கைனகாலஜி அதாவது அந்த குழந்தைகள் மருத்துவத்துக்கு அவருக்கு குரு வேலை செய்யணும், நல்லா ஸ்ட்ராங்காக வேலை செய்யணும், அப்படின்னு தான் அவங்க அதில் ஜெயிக்க முடியும். இது மாதிரி ஒவ்வொரு இப்போ நரம்பு சம்மந்தப்பட்டதுன்னா அதுக்கு ஒரு கிரகம் வேலை செய்யணும். இப்படி நவகோள்களும் வேலை செய்யணும். எல்லா துறையிலையும் நவகோள்களும் வேலை செய்யும். சரிங்களா? அதனால் நீங்கள் இதை விட்டுருங்க, மறந்துடாங்க. அதாவது இதை மறந்துடுங்க, உங்களை பயமுறுத்துறதை மறந்துடுங்க. நீங்கள் ஜோதிடத்தை தைரியமாக பாருங்கள், ஆஃபீஸ் போட்டு பாருங்கள். ரைட்டுங்களா? எல்லாருமே தான்.